அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பது.
நாம் அன்புடன் வரவேற்று அன்பு அன்புதான் என்பவர்.
மனங்களில் உயர்ந்த இடத்தில் இருக்கின்ற எங்களுடைய அன்புக்கும் மதிப்புக்கும் பாத்திரமான துரைராஜசிங்கம் ஐயா அவர்களும் இவ்விடத்தில் இருக்கின்றார்கள். இவர்கள் எல்லோரையுமே எங்களுடைய இந்த வந்தாறுமூலை மக்கள் சமூகம் வரவேற்று அவர்களை பாராட்டி கௌரவித்து மகிழ்கின்ற இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த பாடசாலையின் பிரதிநிதியாக அதிபர் என்ற ரீதியில் நானும் இந்த மகிழ்வு பிரகாரத்தில் பங்கெடுத்து இவர்களோடு ஒன்றிணைந்து இந்த சந்தோஷத்தில் கலந்திருப்பது உண்மையிலேயே மனமகிழ்வை தருகின்ற ஒரு விடயமாக நான் நான் கருதுகின்றேன். பொதுவாக தமிழ் தேசியம் இப்பொழுது பலராலும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு விடயம். இந்த தேச பற்றானது, தமிழ் தேசிய உணர்வு என்பது பொதுவாக எல்லோரது மனங்களிலும் நிறைவாகவே இருக்கின்றது. அது மறக்கப்படக்கூடிய ஒரு கதையும் அல்ல. ஆனால் அந்த உணர்வானது சில வேளைகளில்
பாராளுமன்ற தேர்தல் என்றால் எங்கும் தமிழ் பற்றுள்ளவராக திகழும் ஊர் நமது சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விடயம். இறைவனால் எல்லோருக்கும் நல்ல நோக்கம், அன்போடு ஒற்றுமையாக வாழ்வதற்கு இந்த தமிழருடைய எதிர்கட்சியிலே முன்னுரிமை கிடைத்திருக்கின்றது. ஏற்கனவே முப்பது வருஷங்கள்.
முதலிருந்தே அவர்கள் அங்கே வேலை செய்தார்கள். இன்னைக்கு அங்கே நிர்வாகம் சொல்லியிருக்கிறவர்களை வெளியேற சொல்லி. இந்த நிலையில் எங்களுடைய சமூகம் இருக்கின்றது. ஆக இதற்காக நாங்கள் மிகவும் உங்களை அர்ப்பணிக்கிறோம்.
துணை செய்கின்றது. அந்த கூட்டு பொறுப்பு தத்துவத்தை நன்றாக கற்றறிந்தவர்தான் நண்பன் சிறிநேசன் அவர்கள். எனவே அவருடைய இந்த அரசியல் பயணம் கூட்டு பொறுப்பு.
யுத்த குற்றச்சாட்டு சம்பந்தமான விடயத்தில் என்னவாக நடைபெறப் போகின்றது என்ற எண்ணம் ஏக்கம் எங்களுக்கு இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்தில் அமெரிக்கா மூலமாகத்தான் எங்களுடைய யுத்த குற்றச்சாட்டுகள் சம்பந்தமான பிரேரணை ஜெனீவாவில் நிறைவேற்றப்பட்டது. சர்வதேச நிபுணத்துவம் வாய்ந்த நிபுணர்கள் மூலமாக அந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. ஆகவே சர்வதேச விசாரணை என்கின்ற ஒரு விடயம் அந்த கட்டத்தில்
பாமர மக்களை சென்றடைய வேண்டும் என்பது வீரத்துறவி விவேகானந்தனுடைய வாக்கு. அந்த வகையிலே இந்த முறை பாராளுமன்ற பொதுத் தேர்தலிலே இந்த பாராளுமன்ற போட்டியிடுவதற்காக முன்வந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டம், தற்பொழுதைய தற்பொழுது இருக்கின்ற இந்த காலம் மிகவும் சாதாரண ஒரு காலம். எந்த ஒரு ஒரு குரு பிரம்மா குரு விஷ்ணு குருவே மகேஸ்வரா குரு சாஸ்தா பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக என்று.
மிரட்டினார், எனது பிள்ளைகளை மிரட்டினார், நீங்கள் வெளியேற வேண்டும். அவ்வாறு பல தொந்தரவு செய்தார்கள். கல்குடா தொகுதி கிளை, தமிழரசு கட்சி கிளை கூட ஒரு சில பிரதிநிதிகள் தான் என்னோடு வந்து நின்று சேவையாற்றினார்கள். அவர்களை நான் நன்றியோடு வைத்திருக்கிறேன். நான் காலாகாலமாக தமிழரசு கட்சிக்காக உழைக்கிறேன். ஒரு சிலர் தான் வந்தார்கள். ஆகவே இந்த நிலையில் தான் இந்த தேர்தல் நடவடிக்கை நடந்தது. நான் எனது சுகரை பார்க்கும் போது முன்னூற்றி எண்பது இருந்தது. வைத்தியர் சொன்னார், நீங்கள் வைத்தியசாலையில் இருக்க வேண்டும். நான் சொன்னேன், முடியாது, நான் தேர்தல் பிரச்சாரம் நடைபெறுகின்றது. மிக கஷ்டத்தின் மத்தியில் நான் வீடுகளுக்கு செல்ல முடியவில்லை. முயற்சியை செய்தேன், அப்போதும் கூட பழிவாங்கப்பட்டேன். எனக்கு பின்னால் அருள் என்ற பெயரில் ஒருத்தர் உடனடியாக தேர்தல் பகுதிக்கு அறிவித்துக் கொண்டே இருந்தார். நான் இடத்துக்கு போனதும் உடனடியாக தேர்தல் பகுதி வர தொடங்கினார். பெரிய முள்ளுமலையில் நான்